அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு தை மாதம் முடிவதற்குள் பணமலை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எனது விஷயங்கள் மிக சிறப்பாக அமைய போகின்றன கிரகநிலைகளின் அமைப்பு ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதி ஜென்ம ராசியை விட்டு விலகியது மட்டுமல்லாது ராகு கேது மிக வலுவாக மூன்று மற்றும் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பணமலை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன தை மாதம் முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் மிக வலுவாகவும் நன்மை அதீதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதன் காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் போகிறது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து இறுதி வரைக்குமே நல்ல மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் நவகிரகங்களிலே மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் சனி பகவான் அப்படிப்பட்டவர் கும்பராசியில் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கும் போது குடம் குடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரி பாருங்க கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பு பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகளை நீக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிரகங்களிலே மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல வகையில முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய உத்தியோக ரீதியாக வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு படைகளை சந்தித்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கொடுக்க போகிறார் சனி இது உண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலிமை வாய்ந்த குருவும் அவரது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க குரு மேசராசியில் சஞ்சரிப்பது எதிர்பாராதத்தை விட நிறைந்த நன்மையும் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் பள்ளி கொடுக்கக்கூடிய தன் ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க குரு முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக சஞ்சரிப்பது குடும்பத்தில் பல்வேறு வகையான நல்ல பல நடைபெறுவதோடு மட்டுமல்லாது திருமணம் குழந்தை பாக்கியம் யோகம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக மாற்றுகிறாருங்க குரு பகவானுடைய சுப பார்வையும் மிக அதீதமாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை மிக எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது கிரகங்கள் மனித வாழ்வுல நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன ஏனென்றால் ராகு கேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சஞ்சரிக்கின்றன குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு சஞ்சரிக்கிறார் புதனின் ஆட்சி வீடு உச்ச வீடான கன்னி ராசியில் கேது இரண்டு சமபலம் பொருந்திய கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிப்பதால் தருணத்தில் எவ்வளவு பெரிய சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றை சாதாரணமாக எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவில் சாதகமாகவும் நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்கள் அது மட்டுமல்லாது சூரியன் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மகர ராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சூரியனுக்கு பகை வீடாக கருதப்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் அவர் வலுவாக மகர ராசியில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத பணவரவு நிறைந்து கிடைக்கும் அலைச்சல்கள் குறையும் அரசாங்க காரியங்களில் நிறைந்த லாபம் பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டு பல்வேறு வகையான தடைகளை நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய மாற்றிக் கொடுக்க போகிறார் சூரியன் உடல்நல குறைபாடு உள்ளிட்ட ஆரோக்கிய தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாய் தனது நட்பு வீடான குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார்கள் செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிப்பது பல வகையில தனரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த பார்க்கப்படுகிறது பொருளாதார ரீதியாக தடையும் சந்தித்த சூழ்நிலையில் பொருளாதாரத்தை ஏற்படுத்தி அமைப்பு காரணமாக மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் நடைபெறும் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கிறது குரு மங்கள யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பை மிக தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு புதிதாக நிலம் வீடு வாகனம் புதிய வணிக வளாகம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக மங்களக்காரகனான சிவாய் உறுதிப்படுத்துகிறார் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கின்றன அது மட்டுமல்லாது சுக்கரன் இந்த தருணத்தில் முற்ப தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியிலும் சஞ்சரிக்க தனது நட்பு வீடான மகர ராசிக்கு செல்வது மிகப்பெரிய அளவில் நன்மையும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரனின் பார்வையில் குருவின் வீடும் வீடாக தான் பார்க்கப்படுகிறது எனவே சம பலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டிலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டிற்கும் மாறுவது இந்த திறனத்தில் சுக்கரன் பல பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் மனமலையில் அடையக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க சுக்கரனுடன் சந்திரன் இணையும் போது அதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்க போகிறது எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வித்தியாகராக இருக்கக்கூடிய மகர ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார் தெளிந்த அறிவாற்றலும் அறிவு திறனும் மிக அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக சவால் நிறைந்த காரியங்களை கூட எளிமையாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதுதான் உண்மையாக பார்க்கப்படுகிறது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் மற்ற தருணங்கள்ல நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சந்திரன் தை மாதம் முழுவதும் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுப்பார் அது மட்டுமல்லாது இந்த தை மாதத்தில் பொங்கல் பண்டிகை தைப்பூசம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களாக அமைவதால் எதிர்பார்த்ததை விட பண வரவு அதிகரிக்கும் அது மட்டுமல்லாது சூரியனும் சந்திரனும் இணைந்து தை அமாவாசையானது வரக்கூடிய ஒரு தருணம் இருப்பதால் இந்த தை அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் தை அமாவாசையை தவிர விட்டு விட வேண்டாம் முன்னோர்களின் தர்ப்பணம் வழிபாடும் இந்த மாதத்தில் மேலும் கூடுதலாக பணவரவை அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் சாத்தியக்கூறுகளையும் குறுகளையும் நிறைந்து கொடுக்க போகிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக பனமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் இப்படி இந்த தை மாதத்தில் கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க மகர ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு சுபஸ்தானத்தில் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் இன்னும் சில மாதங்கள்ல ஐந்தில் குரு இந்த ராசியின் அதிபதியான சனி பகவானும் ஜென்ம ராசியை விட்டு விலகி வலுவாக மாத சனியாக குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து சனி பகவானால் சிரமங்கள் குறைகிறது குரு பகவானும் மிக சிறப்பாக சஞ்சரிக்க போகிறாரு எனவே தை மாதத்தில் பல்வேறு விதமான சுப மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது குரு பகவான் இந்த தை மாதத்தில் மிக சிறப்பாக அவரது சுப பார்வையானது விரையஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் மீது கிடைக்கிறது குரு மங்கள உருவாகிறது மங்களது குருவும் தனது சுப பார்வையை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளையும் வலுப்படுத்துகிறாரு எனவேதான் குரு சுக்கர யோகம் குரு மங்கள யோகம் போன்ற பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக இந்த தை மாதம் அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு மற்றும் ராசியின் அதிபதியான சனி மிக முக்கியமான இரண்டு நிலைகளும் சாதகமாக இருப்பதால் நீங்கள் நினைத்ததை விட நல்ல பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் பல காரிய தடைகள் ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை விரயத்தில் மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் அமர்ந்திருந்தாலும் இந்த தருணத்தில் அவை சுப விரயங்களாகவோ அல்லது புதிய முதலீடுகள் சொத்துக்களாகவோ மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை மங்கள காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் மேலும் இந்த தருணத்தில் மாதத்தின் முற்பகுதியில் இரண்டாம் ஸ்தானத்திலும் பனிரெண்டு இடத்திலும் மாறி சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு நிறைந்த பலனையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சந்திரன் இந்த மாதம் முழுவதும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு இது அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன தாமதங்கள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றம் பொருளாதார ரீதியாக வாய்ப்பு நிச்சயமாக சூரியன் அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட அவர் ஜென்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரிக்கலாம் சில நேரங்களில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது எனவே உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சற்று கூடுதல் கவனம் மகர ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது புதனை வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் விரயத்திலும் பிற்பகுதியில் ஜென்மத்திலும் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத அதிரடியான மாற்றங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக பல்வேறு துணிந்து மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது லாபம் பல மடங்கு உயர்வதற்கான சாத்தியக்குறு தை மாதத்தில் நிறைந்து கிடைப்பதால் நிச்சயமாக பணமலை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் போகின்றன மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தை மாதத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் அதோடு மட்டுமல்லாது என்ற வரை மற்றவர்களின் பசியை தீர்ப்பதற்காக அன்னதானம் செய்யுங்கள் அன்னதானம் செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் இந்த தை மாதத்தில்